காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 128. சூரிய சந்திரரை கொண்டு பாலூட்டும் தாய். சித்தாந்தங்கள் நமக்கு எட்டும் எட்டாது, எட்டாமல் போனாலும் தோஷமில்லை. அன்பு எவருக்கும் எட்டாமல் போகாது. அதுதான் நமக்கு வேண்டியது. அந்த அன்பை ஜகத்துக்கெல்லாம் மாதாவாக அந்த ஜெகத் ஸ்வரூபமாகவே இருக்கிறவளின் அன்பை சுவாமி என்ற உயிருக்கு உடம்பாக அவளை சொல்லும் போதே ஆச்சாரியால் தாய்ப்பாலாக கொண்டு வந்து கொடுத்து விடுகிறார். அம்பாளை அவயவ சரீரமாக இல்லாமல் விஸ்வாகாரமாக விராட் ஸ்வரூபமாக சொன்னாலும் அது ஜடம் என்று சொல்ல அவருக்கு மனசு வரவில்லை. அம்பாளுடைய மாத்ருத்துவத்தை அவரால் மறக்க முடியவில்லை. அதனால்தான் சமஸ்த ஜீவராசிகளுக்கும் பால் கொடுக்கிற தாயாக இந்த விராட் ஸ்வரூபத்திலேயே அவளை நினைத்து சசிமிகிர வக்ஷோருக யுகம் என்கிறார். அதாவது சூரியன் சந்திரன் இரண்டும் அவளுடைய விராட் ரூபத்தில் ஸ்தனங்களாக இருக்கின்றன என்கிறார். குழந்தைகளுக்கு தாய் ஸ்தன்யபானம் பண்ணுவிக்கிற மாதிரி லோகமாதா அத்தனை ஜீவராசிகளுக்கும் தாவரங்களுக்கும் கூட சூரிய சந்திரர்களின் கிரண தாரைகளால் பாலூட்டுகிறாள். தாவரங்களுக்கும் ஜீவன் உண்டு. ஜெகதீஷ் சந்திரபோஸ் இந்த நூற்றாண்டு ஆரம்பத்தில் இதை சயின்ஸ் படி நிரூபித்து காட்டுவதற்கு ரொம்ப முன்னால் வேத காலத்திலிருந்தே தாவரங்களுக்கு உயிரும் உணர்ச்சியும் உண்டு என்பது நமக்கு தெரியும். சூரிய சந்திரர்களின் பிரகாசத்தால் உணவூட்டுகிறாள், உயிரூட்டுகிறாள் என்றால் என்ன அர்த்தம்? சூரிய ரட்சுமியிலிருந்துதான் தாவரங்கள் ஜீவன் பெறுகின்றன என்பது தெரிந்த விஷயம். சூரிய வெளிச்சம் இல்லாத இருட்டான இடத்தில் விதை போட்டால் செடி வராது. தாவரங்கள் நேராக தாங்களே ஜீவசத்தை சூரியனிடமிருந்து பெறுகின்றன. அதோடு நிற்காமல் பரோபகாரமாக இப்படி நேரே சூரியனிடமிருந்து ஜீவசத்தை பெற முடியாத நமக்காகவும் தாவரங்களே நாம் அடுப்பு மூட்டி சமைக்கிற மாதிரி சூரிய உஷ்ணத்தில் அந்த சூரிய சக்தியையே நமக்கு ஜீரணமாகிற மாதிரி ரூபத்தில் சேமித்து வைத்துக் கொள்கின்றன. சோலார் குக்கர் காய்கறிகளையும் அரிசி முதலான தானியங்களையும் நாம் சாப்பிடும்போது இந்த சூரிய பிரசாதமான சக்தி தான் நமக்கு உள்ள போய் ஜீவசத்தை தருகிறது. சூரிய சக்தியாலேயே பயோஸ்பியர் என்கிறதாக இந்த லோகம் ஜீவலோகமாக இருக்கிறது. சூரியனுடைய வெளிச்சத்திலே ஓயாமல் ரிலீஸ் ஆகிக் கொண்டே இருக்கும் சக்தி சகல அணுக்களுக்குள்ளேயும் வியாபித்தும் தாவர வர்க்கத்தில் மேலே சொன்னார் போல போட்டோசிந்தசிஸ் உண்டாக்கியும் தான் ஜீவ பிரபஞ்சத்தை நடத்துகிறது என்று இப்போது சயின்ஸில் சொல்வதை எத்தனையோ யுகம் முந்தியே நம்முடைய வேத சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறது. தாவரம் மாதிரியே நாமும் நேரே அந்த சக்தியை பெறுகிறதற்குத்தான் காயத்ரி முதலான மந்திரங்களை கொடுத்திருக்கிறது.
சயின்ஸுக்கும் பல படி மேலே போய் தேக சக்தியோடு நிறுத்தி கொள்ளாமல் புத்தி சக்தி, பாரமார்த்திகமான சாதனா சக்தி ஆகியவற்றையும் அவனிடமிருந்து கிரகித்துக் கொள்வதற்கு காயத்ரியை கொடுத்திருக்கிறது. அங்கே சவிதா, சாவித்ரி என்று நம்மை பெற்றெடுத்து வாழ்வு தருகிற பிரியமான தாயாகவே சூரிய சக்தியை சொல்லியிருக்கிறது. இந்த சக்தியும் ஆதிசக்தியான பராசக்தி என்ற மூலமான தாயாரின் அங்கம்தான், பாலூட்டும் அங்கம்தான் என்கிறார் ஆச்சாரியாள். சந்திரனையும் ஏன் அப்படி சொன்னார்? சந்திர கிரணத்தினால் என்ன உணவு கிடைக்கிறது? அது ஜிலு ஜிலு என்று இருப்பதை பார்த்தால் ஆனந்தமாய் இருக்கிறதே, இதுவே சாப்பாடுதான். அது மட்டுமில்லை, மூலிகைகள், மருத்துவ சக்தியுள்ள ஔஷதி வகைகள் சந்திரிகையிலிருந்துதான் சத்து பெறுகின்றன. சூரிய லட்சுமியில் உண்டான பதார்த்தங்களை வகை தொகை இல்லாமல் சாப்பிட்டு நாம் வியாதியை உண்டாக்கி கொள்ளும் போது மருந்துகளை தேடி போகிறோம். மருந்துகளை செய்யும் மூலிகை வர்க்கம் சந்திர கிரணத்திலிருந்துதான் போஷாக்கு பெறுகிறது. இந்த மூலிகைகளுக்கு உச்சியிலே சோமலதையை வேதமே சொல்லியிருக்கிறது. சோமன் என்றாலே சந்திரன்தான். சோமரசத்தை பூலோகத்தின் அமிர்தம் என்றே சொல்லலாம். அந்த ஆகுதிதான் சோம யாகங்கள் என்றே பிரசித்தமான யஜ்ஞங்களில் மையமான அம்சம். யோகிகளுக்கு சிரஸ் உச்சியில் அமிர்தம் கொட்டுவதும் சந்திரனிலிருந்துதான். சமுத்திரம் பொங்குவதும் அடங்குவதுமாக டைடு என்று ஏற்படுவது முக்கியமாக சந்திரனின் எழுப்பினால்தான். பருவம், பருவக்காற்று, மழை என்பவை எல்லாமே இப்படி சந்திரனுடன் சம்பந்தப்பட்டு விடுகின்றன. சூரிய ரஷ்மிகள் சமுத்திர ஜலத்தை ஆவியாக்கி அந்த ஆவிதான் மழையாய் பொழிந்து சஸ்ய ஸ்மிருதி, அதாவது தானிய செழிப்பு ஏற்படுகிறது. இந்த விதத்திலும் சூரியன் நமக்கு சாப்பாடு போட்டு உயிர் கொடுக்கிறது என்ற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த மழையை உண்டாக்குவதில் டைடுகளுக்கும் பங்கு, அந்த டைடுகளை உண்டாக்குவதில் சந்திரனுக்கே ஜாஸ்தி பங்கு என்கிற போது அவனும் தான் நமக்கு சாப்பாடு போடுகிறான் என்று ஆகிறது. ஆக அன்னபூர்ணேஸ்வரியாக நமக்கு சாப்பாடு போட்டு ரட்சிக்கிறவள் சூரிய சந்திரர்களை கொண்டே பாலூட்டுகிறாள் என்பது ரொம்பவும் பொருத்தமாக இருக்கிறது. சூரியனுடைய உஷ்ணதாரை, சந்திரனுடைய சீதள தாரை இரண்டாலும் அம்பிகை ஜீவ சமூகத்திற்கு ஸ்தன்யபானம் கொடுத்து வளர்க்கிறாள் என்று சொல்வது சயின்ஸின் உண்மைகளையே பக்தி பாஷையில் சொல்வதுதான். சூரியன் புத்தி பிரகாசத்தை உண்டாக்குகிறான் என்றால் சந்திரன் தான் மனசுக்கு அதி தேவதை. பௌர்ணமி அமாவாசைகள் உப்பு சமுத்திரத்தில் அலை உண்டாக்குகிறார் போலவே சித்தத்தின் எண்ண சமுத்திரத்திலும் பாதிப்பு உண்டாக்குவது பிரத்யக்ஷமாக தெரிகிறது. சித்த கோளாறு உள்ளவர்கள் விஷயத்தில் அது நன்றாக தெரிகிறது. அவர்களை லுனாட்டிக் என்பது சந்திர சம்பந்தப்படுத்தி வைத்த பெயர்தான். லத்தீனில் லூனா என்றால் சந்திரன். அமாவாசையில் தர்ப்பணம் அதை நிறைந்த நாள் என்பது.
கிரகண காலத்தில் மந்திர ஜபத்திற்கு வீரியம் கூடுதலாவது முதலானவை சூரிய சந்திரர்களுக்கு இகலோக பரலோகங்களில் உள்ள அனுகிரக சக்தியை காட்டுகின்றன. அந்த அனுகிரகம் எல்லாமும் முடிவிலே அம்பாள் கொடுக்கும் ஞானப்பாலின் சொட்டுகள்தான். இதையெல்லாம் அடக்கித்தான் சசிமிகிர வக்ஷோருக யுகம் என்றார். சூரிய சந்திரர்களை பரமாத்மாவின் வலது இடது கண்களாக சொல்வது வழக்கம். சூரியனாய் இருந்து கொண்டு உன்னுடைய வலது கண் பகல் வேளையை படைக்கிறது, சந்திரனாய் இருந்து கொண்டு இடது கண் ராத்திரியை படைக்கிறது என்று நம் ஸ்தோத்திரத்திலேயே ஒரு ஸ்லோகம் சொல்கிறது. அம்பாளுடைய தாடங்கங்களான சூரிய சந்திரர்களை சகஸ்ரநாமத்தில் சொல்லி இருப்பதையும் முன்னாடி சொன்னேன். இதெல்லாவற்றையும் விட நம்மை குழந்தைகளாக்கி அவள் பால் கொடுக்கிற வக்ஷோருகங்களாக அவற்றை சொல்வதே நெஞ்சை தொடுகிறது.